அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குலதெய்வத்தோட கோபம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம வீட்டில் அதிகமான பிரச்சனைகளை கொண்டு வரும். நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. குலதெய்வத்துக்கு நாம் ஏதாவது குறை வச்சுருப்போமோ அதோட தாக்கம் தான் இப்போ நமக்கு இப்படி நடக்குதோ அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த வகையில் குலதெய்வத்துக்கு நம்ம கோபம் தணியணும் அப்படின்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்களை செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வ பூஜையினுடைய முக்கியத்துவம் தெரிந்து நாம் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடித்து வரும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய தலைமுறை மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த தலைமுறையிலையும் நல்லபடியாக இருக்கலாங்க. குலத்தை காப்பதும் முன்னேற்றத்திற்கு கொண்டு போகிறதுமே குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. குறிப்பிட்டு நமக்கு இஷ்டமான தெய்வம் நாம் எந்த ஊரில் வேணால், எந்த நாட்டில் வேணால், எப்படி வேணால் விருப்பத்துக்கு ஏற்ப நம்ம வழிபாடு செய்யலாம். ஆனாலும் தனிப்பட்ட முறையில் குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வத்தினுடைய அருளையே நம்மளால் வாங்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி குலதெய்வத்தினுடைய ஒரு உத்தரவு இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வமே நம்ம ஆசி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு குடும்பங்களுடைய அடையாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்துக்கு நம்ம என்ன மாதிரியான பரிகாரங்கள், எப்படியான பூஜை முறைகள், எப்படியான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிற அரிய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு குலதெய்வம் யார் அல்லது குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் எப்போ போயிட்டு வந்தீங்க? வருடத்திற்கு ஒரு முறை போகிறவங்களும் இருக்காங்க, அடிக்கடி போகிறவங்களும் இருக்காங்க, அமாவாசையில் போகிறவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடை நீங்கள் என்ன மாதிரியான முறையில் மேற்கொண்டு வரீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்படி மேலும் நிறைய பயனுள்ள தகவல்களை பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு சுவாரஸ்யமானதாக அமையும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஏழு மலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களையும் தடைகளையும் தாண்டி வந்துட்டுருக்கீங்களா? என்னதான் முட்டி மோதினாலும் ஒரு சில கஷ்டத்தில் இருந்து என்னால் விடுபட முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ஒவ்வொரு குடும்பங்களுடைய அடையாளம் அவர்களுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அந்த குலத்தை காப்பதும் முன்னேற்றத்திற்கு கொண்டு வருவதும் இந்த குலதெய்வம் அப்படிங்கிற நம்பிக்கை பொதுவாக எல்லோருக்குமே இருக்கக்கூடிய ஒன்று தான். நம்மளுடைய இஷ்ட தெய்வம் என்ற பெயரில் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற தெய்வங்களை நம்ம மாறி மாறி வழிபாடு செய்யலாம். ஆனாலும் குறிப்பிட்டு குலதெய்வ வழிபாடு அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக குலதெய்வ வழிபாடு முக்கியமான வழிபாடு அப்படின்னு ஒரு குலம் விருத்தி அடையணும் அப்படின்னா இந்த குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். மேலும் நம்ம முன்னோர்கள் காலத்தில் மறைந்த முன்னோர்களை குலதெய்வமாக ஏற்று வழிபட ஆரம்பித்திருக்காங்க. நம்மளுடைய முன்னோர்கள் எந்தெந்த தெய்வத்தை குலதெய்வமாக வழிபாடு செய்தாங்களோ அவர்கள் நமக்கும் குலதெய்வமாக இருப்பாங்க. நாம் இஷ்ட தெய்வத்தை மாற்றிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் குலதெய்வம் அப்படிங்கிறது மாற்றவே முடியாத ஒரு தெய்வம். நாம் அந்த குலதெய்வத்தை நம்ம மறந்துட்டா கூட தெய்வம் நம்ம கூடவே பின்தொடர்ந்து வந்து நம்மை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குலதெய்வத்தை நாம் எப்போதுமே ஒரு வழிபாடு முக்கியமாக செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. நாம் எந்த ஒரு வழிபாட்டை செய்யும் போதும் குலதெய்வத்தை முதல்ல வணங்கி விட்டு அப்புறம் தான் நம்ம அந்த வழிபாட்டை செய்யணும். பூஜைகளையும் நம்ம செய்யணும். நம்மளுடைய வீட்டில் திருமணம், கிரகப்பிரவேசம் அப்படின்னு எந்த ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் முதல்ல குலதெய்வத்தை மனதில் வணங்கி அப்புறமா தான் நம்ம எதுனாலும் செய்வோம். வாய்ப்பு இருக்கிறவங்க குலதெய்வம் கோவிலுக்கு போய் கூட வழிபட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க செயலை தொடங்குவாங்க. வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டில் குலதெய்வத்தை வணங்கி மஞ்சள் துணியில் பணத்தை முடிந்து வைத்துட்டு வழிபாடு செய்த பிறகு நல்ல காரியங்களை தொடங்குவாங்க. சில இடங்களில் குலதெய்வம் கோபம் கொண்டிருக்கும் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு அகாலமான ஒரு கெட்ட விஷயம் நடக்குது, மரணம் நடக்குது, அல்லது ஏதாவது ஒரு விபத்து நடந்துட்டுருக்கு, சுபகாரியம் நடக்காமல் அந்த வீட்டில் தனித்தே அவங்க இருக்காங்க, அதாவது அடுத்தது சந்ததி விருத்தி அடையாமல் இருக்காங்க அப்படின்லாம் பார்க்கும்போது ஒருவேளை குலதெய்வத்தினுடைய கோபமாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், குலதெய்வத்தினுடைய கோபம் தனியே என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில குடும்பங்களுக்கு குலதெய்வத்தினுடைய சாபம் உண்டாவதையும் குலதெய்வம் அவர்கள் மீது கோபம் கொண்டு இருக்கிறதையும் நம்ம பார்த்துருப்போம். அவ்வாறு குலதெய்வத்திற்கு கோபம் ஏற்பட குடும்பங்களில் தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கும். அப்படியாக அவ்வாறு ஏற்பட்ட குலதெய்வத்தின் கோபத்தை நம்ம எப்படி நீக்குவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோபத்தை போக்குறதுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லப்பட்ட பரிகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சை, தாமரை நூல், சாதாத்திரி, வேப்பெண்ணெய் இதெல்லாம் தேவை. அடுத்ததாக நம்மளுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு மாலை 6:45 மணிக்கு மேலே, அதாவது சூரியன் முழுமையாக அஸ்தமனம் அடையும் நேரம், அப்போது நாம் போயிட்டு எலுமிச்சம்பழத்தை தரையில் வச்சு உருட்டி விட்டு அதனுடைய தலைப்பகுதியில் சிறிதாக துளையிட்டு உள்ளே இருக்கக்கூடிய சாறு விதையெல்லாம் நம்ம எடுத்துடணும். பிறகு வேப்பெண்ணெயை அதில் நிரப்ப வேண்டும். பிறகு சாதா அந்த திரியையும் தாமரை நூலையும் இணைத்து அந்த கனியின் உள்ள செலுத்தி தீபம் ஏற்றலாம். இப்போது நம்மளுடைய இரு கைகளிலும் வைத்துக்கொண்டு அம்மனிடம் குலதெய்வ கோபம் நீங்க வேண்டும் அப்படின்னு மனம் உருகி வேண்டிக்கோங்க. இதை தொடர்ந்து நாம் 15 நாட்கள் செய்யலாம். இப்படி நாம் செய்துட்டு வரும்போது இடையில தடை ஏற்படாமல் இருக்கணும். இப்படி நாம் செய்துட்டு வரும்போது அதை செய்வதை நிறுத்திட்டு மீண்டும் முதல்ல இருந்து தொடங்கலாம். அப்படி தடை ஏற்பட்டுச்சுன்னா.
இந்த பரிகாரம் செய்ய தொடங்கும் போதே நம்மளுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை உணர முடியும் அப்படின்னும், மேலும் இந்த பரிகாரம் செய்து முடிக்கும் முடிவில் இன்னும் நிறைய மாற்றங்களை நம்மளால் உணர முடியும் அப்படின்னும், தொடர்ந்து குலதெய்வத்தை அவரவர் வணங்கும் முறையில் நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடு செய்து வந்த முறையில் வழிபாடு செய்வதால் வீட்டில் துன்பங்கள் நீங்கி மென்மேலும் நன்மை பெருகும், மகிழ்ச்சி பொங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. அப்படி குலதெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நாம் தினந்தோறும் கற்றுக்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய கோபம் இருந்தால் கூட நீங்கி போய் கண்டிப்பாக உங்களுக்கு தடையாக இருக்க விஷயமெல்லாம் இனிமேல் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, குலதெய்வத்தினுடைய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு முக்கியத்துவமா அப்படிங்கிறதை நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. குறிப்பிட்டு பெரும்பாலும் நாம் குலதெய்வங்கள் திறந்த வெளியில் இருக்கிறத பார்த்துருப்போம். பீடம் அமைத்து வழிபாடு செய்திருக்க மாட்டாங்க. வழிபாடு செய்திருந்தால் நாமும் அப்படியே வழிபடலாம். மேலும் கோவில் கட்டுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறையாக குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி பெற்ற பிறகு தான் கட்டணும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் பல இடங்களில் வெட்ட வெளியிலேயே குலதெய்வங்கள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பிட்டு மேலும் நம்ம எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கும் முன்பும் குலதெய்வத்தினுடைய ஒரு அருளை பெற்றுட்டு அந்த தெய்வத்துக்கு காணிக்கையை முடிந்து வைத்திருந்தோம் அப்படின்னா அதை செலுத்திட்டு அப்புறமா நம்ம தொடங்குறது நல்லது. பொதுவாக நம்ம வீட்டில் குலதெய்வத்தை வணங்கி சில முயற்சிகளை நாம் தொடங்கும் போது சுத்தமான துணியில் மஞ்சளை நன்றாக நனைத்துட்டு அதில் நம்ம விருப்பப்படி காசை முடிந்து வைத்துட்டு வணங்கலாம். பிறகு நாம் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும்போது அந்த காணிக்கையை அங்கே கொண்டு போய் உண்டியலில் சேர்க்கலாம். இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் தினமும் பூஜை செய்யும்போது கூட முதன்மையாக நம்ம குலதெய்வத்தை வணங்கலாம். அப்போது நாம் எந்த காரியம் செய்யும் போதும் கண்டிப்பாக அது நமக்கு துணை நிற்கும் அப்படின்னு சொல்கிறதால தான் நம்ம குலதெய்வத்தினுடைய வழிபாடுகளை இந்த மாதிரியான முறைகளில் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் இது மட்டும் இல்லாமல் கணவன் மரணம் அடைந்துட்டும் உடன்கட்டை ஏறும் பெண்களும் இறை சக்தி இருப்பதாக நம்பி வழிபட்டது. அதே போல் தீப்பாய்ச்சியம்மன் இந்த முறையில் இருந்து வந்ததாகவும் சொல்லப்படுது. மதுரை வீரன், கருப்பன் ஆகிய குல தெய்வங்கள் நடுக்கல் வழிபாட்டு முறையில் இருந்து வந்தது உறுதிப்படுத்தப்படுது. இஷ்ட தெய்வ வழிபாடு போல அல்லாமல் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் பின்னி பிணைந்திருக்கக்கூடிய ஒரு வழிபாடுன்னு சொல்லலாம். நீர்வளம் தரக்கூடிய ஐயனாரையும் நோயிலிருந்து காக்க மாரியம்மனையும் குலதெய்வமாக கருதும் வழக்கம் பின்னணியில் இருக்குது. சாதிகள் தோன்றிய பிறகு குலதெய்வ வழிபாடு சாதி வட்டத்துக்குள்ளே வந்துவிட்டது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது.
இது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான குலதெய்வ வழிபாடுகள் சூலம், பீடம், மரம், கரசம், கல், பெட்டி போன்ற அடையாள குறியீடுகளை கொண்டு நடத்தப்படுது. நோய் நீங்கவும், பிள்ளை வரம் கிடைக்கவும், மழை பெய்யவும் மக்கள் குலதெய்வத்தையே பெரிதும் நம்புறது உண்டு. ஊருக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் தான் கடந்த 100 ஆண்டுகளில் கிராமங்களில் நடக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடுகள் மிக மிக விமர்சையாக நடத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல நிச்சயமாக வேப்ப மரம் அல்லது வில்வ மரம் இவையெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி குலதெய்வ வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய தகவல்கள் இருக்குங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் குலதெய்வ வழிபாடு பற்றிய நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.